வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் விமர்சகர் டாக்டர் ramasubramanian அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெனிஃபர்.
நீங்க நேற்றைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே செய்தி பரபரப்பா இருந்தது. பிரதமர் மோடி வந்து கன்னியாகுமரியில் மூன்று நாட்களுக்கு தியானம் செய்ய போகிறார் அப்படின்னு. பொதுவா எல்லாம் இமயமலையை தான் வந்து சொல்லுவாங்க, கங்கைக்கு அருகில் இருக்க போகிறேன், கங்கா என் தாய் அப்படின்லாம் மோடியே சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அதற்கான பின்னணி காரணம் என்னன்னு பாக்குறீங்க? இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய ரஜினி கூட வந்து இமயமலைக்கு தான் போவார். மோடி கன்னியாகுமரிக்கு வர என்ன காரணம்?
இந்தியா முழுக்கும் அவருக்கு சொந்தமானது, எங்கே வேணாலும் அவர் போகலாம். ஆகவே அவர் இங்கே தான் போகணும் அங்கே தான் போகணும் நாம சொல்ல முடியாது. அவருக்கு எங்கே தோன்றதோ அந்த இடத்துக்கு அவர் வருவார். அடுத்ததாக இப்போ ரஜினியோடெல்லாம் இவரை கம்பேர் பண்ண முடியாது. அவர் வேறு, இவர் வேறு. இவர் வந்து வடக்கிலிருந்து இங்கே, இவர் வந்து தெற்கிலேருந்து வடக்குக்கு போறார், அவர் வடக்குலேருந்து தெற்குக்கு வருகின்றார். போன தடவை எலெக்ஷன் போது என்ன பண்ணார்? இதுக்கு போனார், கேதார்நாத்துக்கு போய் ஒரு குகையில ஒளிந்து கொண்டு தியானம் பண்றேன்னார். ஆனா அவர் ஒளிந்து கொண்டெல்லாம் ஒன்றும் பண்ணலை. அவர் தியானம் பண்ணும்பொழுது அந்த போ போர்வையை போத்திட்டு அப்படியே கண்ணை மூடின்னு இருக்கிறது, இதெல்லாம் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து உலகம் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரம் பரப்பி கொண்டிருந்தார்கள். ஸோ அது ஒரு பப்ளிசிட்டி ஓரியன்ட் பர்சனாலிட்டி அவர். ரெண்டாவது, எலெக்ஷன் நேரத்தில் இப்படிலாம் பண்ணினால் இந்துக்களுடைய ஓட்டு நமக்கு வந்து விழும். இப்போ கடைசி முப்ப முப்பதாம் தேதி அன்னைக்கு, முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு, I'm sorry ஒன்றாம் தேதி அன்னைக்கு லாஸ்ட் இது இருக்கு லெக் அந்த எலெக்ஷன். அது சமயத்தில் இவருக்கு அந்த ஓட்டெல்லாம் வரணும். இது ஐம்பது ஐம்பத்தெட்டு இடம் இடம் என்ன இருக்குது, உத்தரப்பிரதேசம் நிறையா இருக்குது. இவருடைய காசி எலெக்ஷன் அப்போ தான் நடக்க போகின்றது. ஆகவே இதெல்லாம் கணக்கு பண்ணி நான் வந்து ரொம்ப தீவிரமான ஹிந்து அப்படின்னு காமிச்சிக்க வேண்டாமா? இவர் தான் வே வேற இஷ்யூவே கிடையாது அவருக்கு, வேற இஷ்யூவே ஒன்றுமே கிடையாது. எங்கே போனாலும் உடனே ஹிந்து மதம் அப்படின்னு உயர்வாக பேசுறது தப்பே கிடையாது. ஆனால் முஸ்லீம்களை கண்ணா பண்ணான்னு தூஷணையாக பேசுறது, அதே போல் கிறிஸ்டியன்ஸ்களையும் பேசுறது, அவர்கள்லாம் இந்தியர்களே இல்லாத மாதிரியும் ஏதோ அந்நிய நாட்டிலேருந்து இன்ட்ரூடர்ஸ் அப்படிங்கிற மாதிரி பேசுகின்ற அளவுக்கெல்லாம் போயிட்டாங்க. ஸோ இப்போ அவருக்கு கேதார்நாத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டார், இமயமலைக்கெல்லாம் போயிருக்கார், நிறைய ப படங்கள்லாம் எடுத்து அதெல்லாம் வெளியில வந்திருக்கு. இப்போ பெஸ்ட் இடம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பேர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி மோடி அப்படின்னு பேரு. இவருக்கு இன்னொரு நரேந்திரர் வங்காளத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு வந்து ஒரு ஆத்மதாகத்தை பூர்த்தி செய்வது போல வந்தவர் அவங்க விவேகானந்தர். அவருக்கும் பேர் நரேந்திரர், இவரும் நரேந்திரர். ஆகவே அவர் இங்கே வந்தார் பாருங்க, அதனால நானும் போகின்றேன், அதே இடத்துல போய் தியானம் பண்றேன் அப்படின்னு. அவர் வந்து பப்ளிசிட்டி எல்லாம் கடல்ல நீச்சல் அடிச்சுன்னு போனார், அங்கே போய் உட்காண்டார், மூணு நாளைக்கு தியானம் பண்ணார். அது ஏதோ ஒரு சிக்காகோ போறது வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தில் இருந்த போது அது மாதிரி செஞ்சார். இவருக்கு எலெக்ஷனை ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணப்பாடு. அதே சமயத்தில் இரு இருக்கிற ஏன்னா ஒரு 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 சமயம் ஒரு ஒரு வேஷம் போடுறவர் அவர். கேதார்நாத்தில் போட்ட மாரி இப்போ இங்கே ஒரு வேஷத்தை போட்டுட்டு இவர் அங்கே போய் ஒரு மூணு நாள், அவரும் மூணு நாள் இருந்தார். பாருங்களேன், நரேந்திரர் என்கின்ற விவேகானந்தரும் மூணு நாள் தவம் இருந்தார். இவரும் அங்கே போய் தவம் இருக்கிறாராம். தவம் இருக்கிறதுக்கும் சில அதாவது ஒரு உயர்நிலை நெறிகள்லாம் வேணும். உதாரணமாக ரமண மகரிஷி அவரும் தவம் பண்ணார். அது அங்கே நீங்கள் போனீங்கன்னா, அந்த கோயிலுக்கெல்லாம் போனீங்க, திருவண்ணாமலையில் போனால் தெரியும், அங்கே ஒரு குகையில் ரமணர் தவம் பண்ண இடம், அது பாதாளத்துங்க. அப்போ சேஷாதிரி சுவாமிகள் தான் சொல்றாரு, அங்கே ஒருத்தன் உட்காந்து உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்காண்டா ரொம்ப நாளாக, அவனை வெளியில் எடுங்கடா அப்படின்னு. அது அவர் உடம்பெல்லாம் அப்படியே செல்லரிச்சு போச்சு. அதாவது அந்த அளவுக்கு சுற்றி பாம்புகள்லாம் கூட இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி உண்மையான தவத்தை நோக்கி செல்லுது, அதாவது what we call it as sublimation of senses. அது மாதிரி தன்னை தானே உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரதுக்காக அவங்க மாதிரி எல்லாம் பெரிய ஞானிகள்லாம் தபஸ் பண்ணினாங்கிறதெல்லாம் தெரியும். இவர் என்னது போய் தபஸ் பண்ண போறாராம்? அந்த இடத்த போய் அவர் புனிதமான விவேகானந்தர் பாறையை அங்கே போய் உட்காந்து, அங்கதான் எல்லாத்தையும் கட்டியாச்சு, அங்கே போய் எங்கே போய் உட்காந்து இந்த வெயிலில் உட்காந்து தான் தபஸ் பண்ண போறாரு பாறையின் ஒரு ஓரத்தில் உட்காந்து. எல்லாம் வெறும் போலியான ஒரு சமாச்சாரங்கள். அதனால இது நான் இன்னும் சொல்ல போனால் மாணிக்கவாசகர் சொல்வார், நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து அப்படின்னு. நாடகத்துல ஒரு ஒரு பாத்திரம் ஏதுன்னு நடிக்கிற மாதிரி அடியார் போல் நடித்து, ஒரு விவேகானந்தர் என்கின்ற உண்மையான அடியாரை போல இவரும் நடிக்கிறதுக்காக போயிருக்காரா, போக போறார் முப்பதாம் தேதி. அது எலெக்ஷனுக்காக. இன்னும் பொதுமக்கள்கிட்ட நான் ரொம்ப தீவிரமான ஹிந்து அப்படின்னா காமிக்கிறதுக்காக இவர் அங்கே போறேங்கிறார். அவ்வளவுதான். It is as simple as that.
சரி, இதுல இன்னொரு கேள்வியும் சந்தேகமும் இருக்கிறது. ஒன்று பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தேர்தல் வந்து முடிந்து என்ன யார் அடுத்த பிரதமர் என்பதை நோக்கிதான் இன்றைக்கு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்துல பிரதமரின் இந்த முயற்சி என்பது அவருடைய பயத்தின் வெளிப்பாடா? அவர் நீங்க பாத்தீங்கன்னா கால் நூற்றாண்டு காலமாக இந்த அதிகாரத்தின் உச்சத்திலேயே அவர் இருக்கிறார். இதை விட்டு இறங்குவதற்கு ஒரு பயம் வந்து விட்டதா? திடீர்னு பாத்தீங்கன்னா நான் தான் பரமாத்மான்றாரு. இப்ப இந்த மூன்று நாள் தவம், அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு வசதியான வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய பிரதமர் வந்து திடீரென்று தன்னை தாழ்த்தி கொண்டு நான் எளிமையான வாழ்க்கை வாழ விரும்புகிறேன் அப்படின்றாரு. எப்படி எடுத்துக்கிறது? தேர்தலுக்கான ஒரு ஸ்டண்ட் நீங்க சொல்ற மாதிரி புரிஞ்சுக்கிறதா, இல்ல இந்த பதவி தன்னை விட்டு போய்விடுமோ என்ற பயம் வந்து பிரதமருக்கு வந்து விட்டதா?
ஒரு ரெண்டுத்தையுமே எடுத்துக்கலாம், ஒரு ஸ்டண்ட்டு தான் அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ வரக்கூடிய செய்திகள்லாம் இன்னும் பிஜேபி நானூறு முந்நூற்றி முப்பது அப்படிலாம் சொன்னதெல்லாம் போய் இப்போ அவங்களுக்கு அறுதி பெரும்பான்மை வருமாங்கிற சந்தேகம் வந்தாச்சு. ஏன்னா இப்போ வரக்கூடிய செய்திகள் எல்லாம் தனிப்பெரும் கட்சியாக வரும், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரும். ஆனால் அறுதி பெரும்பான்மை அவங்களுக்கு கிடைப்பதுக்கு ரொம்ப கஷ்டம். இந்தியா கூட்டணிக்கு இரநூத்தி எண்பதுலேருந்து இரநூத்தி தொண்ணூறு இடம் வரைக்கும் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருகின்றன. இது ரொம்ப it has simply rattled our prime minister. ஏன்னா அவர் வந்து தொடங்கினது சீஃப் மினிஸ்டர் ஆஃப் குஜராத். அது ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அங்கேயே தொடர்ந்து அவர் சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிற பயணம் பட்டு விட்டார் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்துன்னு நினைக்கிறேன். அடுத்தது இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னி வரைக்கும் இருக்கார். யாருக்குமே கிடைக்காத ஒரு யார் தருவார் இந்த அரியாசனம் சொல்லிட்டு பாடுற மாதிரி இவருக்கு இந்த அரியாசனம் கொடுத்ததுலேருந்து அவர் வந்து நான் ஏழை தாயின் மகன் அப்படின்னு வெளியில சொல்லிட்டாலும் கூட அவரு அவருக்கு உள்ள ஆடம்பரம் மாதிரி யாருக்கும் கிடையவே கிடையாது. அவர் சட்டையை மாத்துறதும் அந்த சினிமாக்காரங்களாம் தோத்து போடுறாங்க, அது போல கூடவே ஒப்பனைக்காரர்கள்லாம் வைத்து கொண்டு ஒப்பனை செய்வதும் இது மாதிரிலாம் பார்க்கும் பொழுது ரொம்ப விந்தியாகவும் வேடிக்கையாகத்தான் இருக்கு. அதாவது அந்த தனி விமானத்திலையும் எல்லா இடத்துலையும் உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளுக்கும் பறக்கிறது, ஆஹ் அங்கங்க இவருக்கு அவார்டெல்லாம் வேற கொடுக்குறாங்க, அதெல்லாம் கேட்டு புலகங்கிதம் அடையிறது. அப்புறம் ஜி டுவெண்ட்டி மாநாடு உலகத்துல யாருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய மிகப்பெரிய அரிய பொக்கிஷம் என்பது இவருக்கு தரப்பட்டதுங்கிற மாதிரி அது எல்லாம் ஒரு ஒரு அந்த இருபது நாடுகளுக்கும் ஒவ்வொருத்தருக்கா அந்த லீடர்ஷிப் கிடைக்கும், தலைமை பதவிங்கிறது கிடைக்கும். ஆனா இது இவருக்கு கிடைச்சது தான் இன்னும் உலகத்திலே யாருக்குமே கிடைக்காத மாதிரி இவரு யார் தருவார் இந்த அரியாசனம் அப்படிங்கிற மாதிரி அவர் அதை பத்தி பேசிட்டு இருந்தார், அது பப்ளிசிட்டி பண்ணினார். இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப அவருக்கு சோத்துப்படுவாருங்கிற ஒரு அச்சம் முதலில், அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் இப்படி எல்லாம் பல வேஷங்கள்லாம் போட வேண்டியிருக்கு. உதர நிமித்தம் பகுகிருத வேஷம் அப்படின்னு வயத்துக்காக பலர் பல வேஷம் அவங்கெல்லாம் போடுவாங்க. அது போல இந்த நாற்காலிக்காக போடுகின்ற ஒரு வேஷம் அப்படிதான் நான் நினைக்கின்றேன். இதுதான் பகவத் மாதிரி இது இந்த உதர நிமித்தம் பகுகிருத வேஷம்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்கு பஜகோவிந்தத்துல, உதர நிமித்தம் பகுகிருத வேஷம்னு வரும். அது மாதிரி இப்ப என்னென்ன வேஷம் போட்டாலாவது இவருக்கு அந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் தொடர்ந்து இருக்குமான்னு பார்க்கலாம். அதுக்காக தான் வேஷம் போட்டுட்டு இருக்காரு. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இவருடைய ஆடம்பரம் சீஃப் மினிஸ்டராக ஆன பத்திலும் போதே பிரவீன் தொகாடியான்னு விஹெச்பி அதனுடைய தலைவராக இருந்தவர் அவர். இப்ப நான் நீ எல்லாம் வந்து ஒன்னா தான் ஆர்எஸ்எஸ்ல பயணிச்சவங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பிரச்சாரக்காக தான் இருந்தவங்க. நீங்க என்னோட என்னுடைய ஸ்கூட்டர்ல பின்னாடி உட்காந்து வருவ, ஒரே படுக்கையில படுத்துப்போம், என்ன கிடைக்கிறதோ அங்கே எதை சாப்பிடுவோம், அப்படி ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து நீ என்னடான்னா இப்போ சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு உன்னோட ஆடம்பரம் ரொம்ப அதிகமாயிடுது, இது வந்து நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்திலேருந்து ரொம்ப விலகி போய் கொண்டிருக்கின்றாய் அப்படின்னு கேட்ட உடனே ஏன்னா எப்படி நடந்ததுன்னு தெரியல, அவரை போட்டு அடியோதாண்ட அடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட உயிரே போற மாதிரி ஆயிடுத்து. அவர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ண அங்கேயும் பயந்து போய் அவர் இங்கே இருந்தாலும் நமக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு எங்கே ஓடி ஒளிஞ்சுட்டார். அப்புறம் இப்போ அவரை பத்தி செய்தியே கிடையாது பிரவீன் தொகாடியாங்கிறது. ஆகவே இந்த ஆடம்பரம் என்பது இயற்கையாக நடக்கக்கூடிய சமாச்சாரம் திரு மோடி அவர்களுக்கு. அதனால அவரால் இந்த ரெண்டு பேர் வித்தியாசமான ஒரு கேரக்டர்ஸ் பார்க்கலாம். ஒன்று இதில் எடுத்துங்க நீங்க, குஜராத். குஜராத்லேருந்து Morarji Desai, he became the prime minister. அப்புறம் இவரும் பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்கார். மொரார்ஜி தேசாய் அவருடைய பதவி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு, அந்த பதவிக்கு போன பிறகு அன்னைக்கு சாயந்தரம் குழந்தைகள்லாம் கூப்பிட்டு பகவத்கீதை பாடம் நடத்தினார். அது எப்படி இருக்கு கேட்கறதுக்கு எப்படி இருக்கு, அது அது ஒரு பெரிய அட்டாச்மெண்ட்டே இல்லாத ஒரு டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் தான் அவருக்கு இருந்தது. ஆனால் இவருக்கு அப்படி முடியாது, ஏன்னா இதுல ரொம்ப ஊறி திளைச்சு போனவர். அதனால என்ன சொன்னா ஆர்எஸ்எஸ்ல ஒரு பாடல் எல்லா எல்லா லாங்குவேஜஸ்லையும் இருக்கும், எல்லா தமிழ் உட்பட. நான்லாம் அந்த சுயம் சேவைக்கு பிரச்சாரகள்லாம் சொல்லும் பொழுது இவர் பிரச்சாரகர் தான் இருந்தார். அவரெல்லாம் பாடும்பொழுது நான் அதை கற்றுக்கொண்டவன். அதை ரொம்ப ஆர்வத்தோட உண்மையாகவே ஆத்மார்த்தமாக அதை கற்றுக்கொண்டு பாடிக்கொண்டிருந்தேன். பா இப்பவும் பாடுவேன். எனக்கு பதவி மோகம் சிறிது மற்ற பண்பினர் அணி திரள வேண்டும், புதிய தலைமை மலர வேண்டும். அந்த புதிய தலைமை எப்படி இருக்குன்னு பதவி மோகம் கொஞ்சம் கூட நேர்மையாளர் வீர நெஞ்சர் நம்ப இயலும் நாணயத்தோர் தொண்டு செய்ய விரதம் பூண்டோர் தூயவர் அணி திரள வேண்டும், புதிய தலைமை மலர வேண்டும். எவ்வளவு அற்புதமான வரிகள் பாருங்க நீங்க, அப்படியே உள்ளத்தெல்லாம் தொடக்கூடியது. அப்படிப்பட்ட பாடல்களெல்லாம் அவர் பாடி எல்லாருக்கும் சுயம் சேவைகள்லாம் ஒரு உத்வேகம் உற்சாகம் ஊட்டிய இந்த பிரதமர் இன்னைக்கு அந்த பழைய பிரச்சாரகன் என்கின்றதையே சுத்தமாக மறந்துட்டு இப்படி அவர் இதுக்காக ஒரு பதவிக்காக பல்வேறு வேஷங்களை போட்டுண்டு அவர் இருக்கின்றார். அதன் காரணமாக தான் மூணு நாள் அங்கே போய் உட்காந்துட்டு இருக்க போறார். நரேந்திரர் விவேகானந்தர் போல இவர் மூணு நாள் அங்கே உட்காந்து அவருக்கு தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளுகின்ற இந்த நான் சொன்னேன் பாருங்க சப்ளிமேஷன் ஆஃப் சென்சஸ், அதெல்லாம் கிடையாது.
சரி,
இது வந்து வெறும் நாடகம். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்வார். உன் அடியார் மாதிரி இது வந்து ரமணர் மாதிரியும் கிடையாது, நரேந்திரர் என்கின்ற விவேகானந்தரும் கிடையாது, அவர்களைப் போல நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து அப்படின்னு நடக்கக்கூடிய ஒரு நாடகம் தான் இது, வேற ஒண்ணும் இல்லை.
சரி, இப்போ நம்ம வந்து அரசியல் ரீதியாக இதை வந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. ஒரு புறம் பாத்தீங்கன்னா இந்த நிர்வாக முடிவுகள், இப்ப நீங்க ராணுவ தளபதிக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாசம் அவங்களுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்காங்க. புதிய ராணுவ தளபதியை நியமிக்காம பாத்தீங்கன்னா எதற்காக இதை செய்தார்கள் என்று பல்வேறு சந்தேகங்கள் வந்து எழுகின்றன. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா அரசு நிர்வாகத்தில் எல்லா மட்டங்களிலுமே பிரதமர் மோடிக்கு தேவையான நபர்கள், அதாவது பாஜகவுக்கு சாதகமான என்று சொல்ல முடியாது, பிரதமர் மோடிக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்களை தான் வந்து எல்லா நிலையிலும் பதவியில் அமர்த்தி இருக்கிறார்கள். அது என்ன மாதிரியான சந்தேகங்களை எல்லாம் ஏற்படுத்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப நீங்க வந்து தோல்வி பயம் இல்ல நாடகம் எப்படி சொன்னாலும் கூட மீண்டும் தான் தான் வரப்போகிறேன் என்ற ஒரு உம் எண்ணமோ இல்ல வேறு யாராவது வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டமும் மோடியிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறதே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம். இப்ப ஏன்னா ஏன்னா இன்னைக்கு இப்ப இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுல பிஜேபி வந்த பிறகு அவங்க வந்து சிஸ்டமேட்டிக் தனக்கு வேண்டியவர்களை அங்க முக்கியமான இடங்கள்ல போட்டுட்டாங்க. அது தொண்ணூத்தி எட்டுல இருந்தே நடந்து கொண்டிருந்தது. தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, அதுக்கப்புறம் இருபது ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நடந்தது. அதற்கு பிறகு கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு இவர் வந்த பிறகு எல்லா ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன்ஸும் இவருடைய ஆட்களை தான் போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக லாயல் டு the king, அதாவது நம்முடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்களை தான் அவர் அவரை சார்ந்து அவரை அவருக்கு நம்பிக்கை உரியவர்களாக அவருக்கு என்ன என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்கின்ற வகையில் இருக்கக்கூடியவர்களை தான் போட்டிருக்காங்க. நீங்க சொன்னது ரொம்ப டேஞ்சரஸான சமாச்சாரமாக தான் பல தளங்களிலே பேசப்படுகிறது. அதாவது இராணுவ தளபதிக்கு ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல இந்திரா காந்தி பீரியட்ல அந்த எமர்ஜென்சி வந்த போது இதே மாதிரி ஒரு எக்ஸ்டென்ஷன் ஒன் இயர் கொடுத்தாங்க. அப்ப என்னன்னா இந்த ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா இராணுவத்தை வச்சுன்னு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அதற்காக எமர்ஜென்சிக்கு ஒரு ப்ரிலூடாகத்தான் அப்படிலாம் நடந்தது அப்படின்னு எல்லாம் பேச்சு அடிபட்டது. அதே போல இப்ப தோல்வி பயம் இருக்குமோ என்கின்ற சந்தேகம் இருக்கு. வெற்றி இவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று நான் சொல்லலை, ஆனால் தோல்வி வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த அந்த மாதிரி ஒரு சம ஏதாவது பிரச்சனை அதனால் ஒரு தோல்வி வந்தாச்சுன்னா இப்ப இவருக்கு அந்த பதவி ஆட்டம் காணும் பொழுது அவருக்கு துணையாக எந்த ஏதோ ஒரு வகையில இராணுவத்தின் துணை கொண்டு கூட ஆஹ் ஒரு ஏதாவது ஒரு ஒரு ஏற்பாட்டை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மாசத்துக்கு அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அன்பிரசிடென்டட், அதாவது முன்னாடி எழுபத்தஞ்சு நடந்தது என்றாலும் கூட அது வந்து ஒரு நல்ல ஒரு நடவடிக்கையாகவே யாருமே சொல்லலை. அது போல இதையும் யாரும் நல்ல ஒரு நடவடிக்கை என்று வர்ணனையே செய்யவில்லை. இது வந்து ஏதோ ஒரு சம் அல்டீரியர் மோட்டிவோட தான் இது செய்யப்படுகின்றது அப்படிங்கிறது தான் பரவலான பேச்சாக இருக்கின்றது.
சரி, இப்போ நீங்க வந்து அடிப்படையில் வந்து RSS அமைப்பிலிருந்து தான் நீங்க வந்தீங்க, இன்னமும் அந்த கொள்கைகளை வந்து நேசிக்கக்கூடியவராக இருக்கீங்க. இப்ப பிரதமர் மோடி வந்து எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்ற பின்பு RSS அடிப்படைகளை விட்டுவிட்டார் என்று RSS கருதுமானால் அவர்கள் வந்து இதெல்லாம் எப்படி பாக்குறாங்க பிரதமரின் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை? ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, RSS அடுத்து நூற்றாண்டு விழாவை கொண்டாட போகிறது, இந்த சமயத்தில் பாஜக ஆட்சியில் இருப்பது முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. பிரதமர் மோடியை தனிப்பட்ட முறையில் அவர்கள் வந்து ஒதுக்கி வைத்து விட்டு அடுத்தவரை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்களா? RSS அடிப்படை மனநிலை என்னவாக இருக்கிறது?
சரி, ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தையும் நீங்க கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல RSS நூற்றாண்டு விழா. அந்த நூற்றாண்டு விழா எப்படி கொண்டாடப்பட வேண்டும், இந்தியாவில மட்டுமல்ல மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவில் என்னென்ன சாதனைகள் புரிந்திருக்கிறோம், என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் செய்திருக்கின்றோம் அப்படிங்கிறதெல்லாம் உலகம் முழுக்கணும் தெரியணுங்கிறது இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தினுடைய முக்கியமான பல நாடுகள், அதுவும் குறிப்பாக அந்த நாட்டினுடைய தலைநகரங்களில் யார் யார் போகணும், என்னென்ன விதமான ஒரு ஒரு ப்ரோக்ராம்லாம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் திட்டம் போட்டு அதெல்லாம் வெளிப்படையாக பத்திரிகைகள்லாம் நிறைய வந்தது. ஸோ அப்படிதான் இருக்க போகிறது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது ஒரு பெரிய மைல் ஸ்டோன் இந்த ஹிஸ்டரி ஆஃப் RSS அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடுகள். ஆனால் இப்ப எப்படின்னா, ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி RSS தலைவர் உயர் திரு மோகன் பகவத் அவர்கள் சொன்னார், எங்களுடைய அமை அமைப்புக்காக இந்த நூற்றாண்டு விழா என்பது வந்து ஒரு பெரிய ஆடம்பரமாக எல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது, எளிமையாக நாங்கள் செய்த சாதனை மக்கள்கிட்ட போய் சொல்லணும், அந்த அது வந்து அதுதான் எங்களுக்கு பெருமையா இல்லாமல் நாங்கள் வந்து பெருமையாக ப்ரோக்ராம்லாம் நடத்தி பெரிய விழா கொண்டாடி நாங்கள் அதெல்லாம் செய்வதற்கு தயாராக இல்லைன்னு சொல்றாரு. அப்ப ஏன்டா இப்படி சொல்றாங்க அப்படின்னு நானும் சந்தேகப்பட்டேன். இப்ப அதன் அதற்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் அந்த கேப்புங்கிறது ரொம்ப பெரிய அளவிற்கு வளர்ந்து விட்டு இன்னைக்கு பா பாஜகவை விட RSS குறைவு தான். அது without R S S we have grown and we will continue to grow அப்படிங்கிற மாதிரி திரு நட்டா அவர்களுடைய பேட்டியானது இருக்கின்றது. அப்ப என்னன்னா அந்த கேப் ரொம்ப பெருசாயிடுது. ஆர்எஸ்எஸ்ங்கின்ற அமைப்பு அதுதான் தாய் அமைப்பு இருந்தாலும் கூட நாங்க நாங்க இண்டிபெண்டா வளர்ந்து விட்டோம் அப்படிங்கிற பேசுகிறாருன்னா அது அவர் அவரா ஏதோ சுயம் சேவைக்காக பேசல. அவர் என்ன பேசுகின்றார் என்றால் அது அவருடைய மாஸ்டர்
மோடி சேவாக்கா பேசிட்டாருன்றீங்களா?
அவருடைய மாஸ்டர் என்ன சொல்றாரோ அதுதான் சொல்லுவார். மாஸ்டர் திரு மோடி அவர்கள், மோடி அண்ட் அமித்ஷா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே சொல்லக்கூடியவர் தான் அவர். தனக்காக ஒரு பெரிய வியூஸ் எல்லாம் இருக்கக்கூடியவர் கிடையாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இப்படி பேசுகின்றார். அதுவும் தலைவராக பிஜேபி அறியப்படுகின்றவர் அவர் இப்படி பேசுவது என்பது RSS அவங்க வந்து அண்டர்மைன் பண்றாங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிந்து விட்டது. ஆகவே அதன் காரணமாக இந்த கேப்புங்கிறது பெருசா போகிறது. இந்த நூற்றாண்டு விழாங்கிறது பெரிய பெரிய, இவங்க இல்லாட்டாலும் எப்படி இருந்தாலும் அதனுடைய services are well known to the society, the country. அது அது அதுக்கு உரிய அங்கீகாரம் இருக்கத்தான் போகின்றது. இது இவர் இல்லாட்டாலும் யார் இருந்தாலும் அது அந்த விழா என்பது சிறப்பாகத்தான் நடைபெறும் அப்படிங்கிறதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. இன்ஃபேக்ட் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமலே இருந்து பிஜேபிக்கு ஓரளவு ஏதாவது ஒரு இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பதுன்னு வந்து மற்ற கட்சிகளை இணைத்து கொண்டு அவர்கள் ஒரு கூட்டணி ஆட்சி அமைத்தார்கள் என்றால் கூட RSS நிச்சயமாக ரொம்ப மகிழ்ச்சி அடைவார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். இவங்க ரெண்டு பேரும் விட்ட B J P again coming back to power on its own or along with the allies to get the majority uh, without uh, uh, Mister Modi and Amit Shah will be welcomed by R S S.
சரி, அதாவது மோடி அமித்ஷாவும் இல்லாம இருக்கணும்னு RSS விரும்புறாங்கன்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக. ஏன்னா நீங்க பழச பாருங்க, திரு எல் கே அத்வானி அவர் தான் தலைவராக இருந்தார். ஆனால் அப்ப எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அப்ப பாகிஸ்தானுக்கு போனார். முகமது அலி ஜின்னாவை பத்தி உயர்வாக அவர் அங்க பேசினார். பேசிட்டு இங்க வந்த உடனே அவர் சீட்டு கழிச்சாச்சு. R S S ensure that he is no longer the president of the party and அவர் அதுக்கப்புறம் ஓரங்கட்டுப்பட்டு விட்டார். அதே போல இன்னைக்கு ஆட்சியில் இல்லாமல் இவர் பிரைம் மினிஸ்டர் இல்லாம இப்படிலாம் இருந்தாங்கன்னா ஒரே நம்ம நிமிஷத்துல இவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிடும் RSS. அந்த பதவி இருக்கிறதுனால அவன் அந்த அதிகாரம் இருக்கிறதுனால அவங்கள இப்போ ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா they have grown beyond the organisation. In fact R S S பொறுத்த வரைக்கும் தலைவரை நம்பா தலைவனை நம்பாதே தத்துவத்தை நம்புங்கிறது தான். ஏன்னா nobody is indispensable and nobody is above the ஆர்கனைசேஷன்ங்கிற ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவர்கள். அதனால இவ இவருக்கு they are waiting for a chance. R S S is waiting for a chance to get rid of Mister Modi and Amit Shah. அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
நிச்சயமா இன்றைக்கு அரசியலில் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. இருந்தாலும் ஆஹ் பாஜகவின் தாயமைப்பான RSS வந்து மோடி அமித்ஷாவை எப்படி பார்க்கிறது அப்படின்னு உண்மையிலேயே ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்கீங்க நீங்க. நம்ம பார்க்கலாம். அதாவது மோடியை பொறுத்தவரை ஒரு புறம் வந்து தோல்வி பயம், இன்னொரு புறம் வெற்றி பெற்றாலும் கூட பிரதமராக நீடிக்க முடியுமா என்ற ஒரு அச்சமும் அவருக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி.
மிக்க நன்றி.